வணக்கம். இன்று நாம் பார்ப்பது துணைவர் அமையும் தூரம் எவ்வளவு. அதாவது ஒரு மேரேஜ்னு நம்ம செட் பண்ணும்போது பொருத்தம் இதெல்லாம் பார்க்கும்போது இதையும் பார்க்குறோம், எவ்வளோ கிலோமீட்டர் தூரத்தில் அமையும்னு போய் நாம் கேட்குறோம். அதை அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், சரம் என்பது குறைந்தது ஒரு 5 கிலோமீட்டர் தூரம், ஸ்திரம் என்றால் உள்ளூர் என்பார்கள், அது குறைந்தது ஒரு 50 கிலோமீட்டர்ஸ். உபயம் என்பது above 200 to from 200 to any length of travel, அவ்வளோதான். ஆக உங்களுக்கு நீங்கள் அதனை வைத்து கண்டுபிடித்து விடலாம். உதாரணமாக ஒருவர் ரிஷப லக்னத்தில் பிறக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அப்போது இந்த 7ஆம் ராசி என்ன வரும் என்றால் உங்களுக்கு விருச்சிகம் வரும். ஆக இந்த விருச்சிகம் என்பது ஃபஸ்ட் அது உள்ளூர் என்பார்கள். அடுத்தது 50, அதாவது 5, 10, 15 மாதிரி அது 50. அப்போ ஒரு 50 to above 50, அப்போது ஒரு 70 கிலோமீட்டர்ஸில் அவருக்கு அமைஞ்சது. இந்த 5 என்பது மேக்ஸிமம் 5 கிலோமீட்டர்னால் அது உள்ளூர் ரேஞ்சுக்குள்ளேயே இருக்கலாம். 50 கிலோமீட்டரும் உள்ளூருக்குள்ளே தான் வரணும். அது ஏரியாவை பொறுத்து இருக்குது. ஏன்னா ஒரு சில கிலோமீட்டர்ஸ் வந்து அந்த டெஸ்டினேஷன் இருக்கிறது சிரமம். ஆக உங்களுக்கு இதுதான் குறிப்பு. இதுதான் சரம் என்பது சராசரி ஒரு 5, அடுத்தது ஸ்திரம் என்பது ஒரு அப் டு 50 கிலோமீட்டர். இந்த உபயம் என்பது எபவ் 50, 200க்கு மேலே எவ்வளோ தூரம் வேணாலும் மேபி ஃபாரின். ஆக உங்களுக்கு இந்த துணைவர் அமையும் தூரம் எவ்வளவு என்பதனை அதை இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் பாகி முறையில் கணக்கெடுத்து சொல்வார்கள். அது இன்னும் துல்லியமாக ஒரு மேலை நாட்டினர்கள்லாம் அப்படி தான், அந்த எவ்வளவு தூரம் கடந்து இருக்கின்றதோ அவ்வளவு தூரம் என்பார்கள், டிகிரி கணக்கு. இதே காளிதாசர் என்ன சொல்வார், ஒருவருக்கு தொழில் அமைவது அதிக கிரகம் என்று அவர் சொல்வார். இதையத்தான் அவர்கள் காரகாம்சம் என்று நவாம்சத்தில் எடுப்பார்கள். அதாவது எப்படி என்றால், உங்களுக்கு ஒரு கிரகம் ராசியில் ராகு கேதுவை தவிர எந்த கிரகம் அதிகமான பாகையை கடந்திருக்கிறதோ, உதாரணம் 28 29 கடந்தால் அதுதான் அதிகமான பாகையை கடந்திருக்கிறது, அதற்குத்தான் வலிவு அதிகம். ஆக அது சம்பந்த தொழில்தான் அமையும் என்பார் காளிதாசர். அதை அதிக பாகை என்பார். இதையே அவர்கள் என்ன செய்வார், காரகாம்சம் என்பது என்னவென்றால், உதாரணமாக சனி கிரகம் 237 டிகிரியில், அதாவது கேட்டை 4ஆம் மாதம் என்று வைத்துக்கொள்வோம் சுமாராக. அப்போ 4ஆம் மாதத்தில் இருக்கும்போது அதன் நவாம்சம் மீனத்தில் போய் விழும்.
அப்போ அந்த மீனம் என்பது காரகாம்சம் என்பார்கள். அந்த காரகாம்சத்தை வச்சு எப்போதும் போல பலன் பார்க்குறது தான். காரகாம்சத்திற்கு 9, 10 செவ்வாய் சனி இருந்தால் ரெகுலர் ஜாப் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. ஒன்று ஒன்றும் காரகாம்சத்துக்கு இத்தனாவது இடத்தில் இந்த செவ்வாய் சனி இருந்தால், செவ்வாய் சனி சூரியன் இப்படி இருந்ததுன்னா அவங்க ரெகுலர் ஜாப், அதாவது ரொட்டீனாக சேம் ஜாப் செய்வார். காரகாம்சத்தை வைத்து நிறைய பலன் சொல்லுவார்கள். உங்களுக்கு இதை எதுக்கு சொல்கின்றேன் என்றால், இந்த தூரம் என்பதை கணக்கிடும் பொழுது இந்த மாதிரி நவாம்சம், இந்த காரகாம்சம் இதெல்லாம் நீங்கள் பார்க்குற டயத்தில் அவர் காளிதாசர் சொன்னது என்னென்னா, அதே ரிஷபலக்னக்காரனுக்கு சனி வந்து 237 டிகிரி கேட்டை 4ஆம் பாதம். அப்போ எல்லா கிரகத்தை விட சனி தானே அதிகமாக இருக்கின்றது. அப்போ நாடியில் என்ன சொல்வார்கள்? சனி என்றால் என்ன சொல்வார்கள்? சாதாரண ஜோசியம் சனி என்றால் சுயத்தொழில் என்பார்கள். சனி என்பது சுயம், அது 4ஆம் இடத்துல சுயமாக வீடு கட்டுவாங்க, இப்படியும் வந்துடும் எல்லாமே. ஆக உங்களுக்கு இந்த அதிக கிரகம் காளிதாசர் சொல்லுது, சனி என்ற ரோட் மார்க்கிங் போடுவார்கள் என்பார், ரோட்டு வேலை செய்வார் என்பார்கள். அது உண்மைதான். அவர் ஃபாரின் போயிருந்த போது பேமார்க், அதாவது ஒரு 500 வண்டி நிறுத்துகிற இடத்துக்கு அந்த எல்லோ போடுவாங்க இல்லையா, வண்டி நிறுத்துறதுக்கு பார்க்கிங் ஜோன், அதுக்கு அந்த ஒர்க்கை செய்தாரா? காளிதாசர் கணித்ததும் உண்மைதான், அது பொய் கிடையாது. ஆக அது லாஜிக்காகவும் அதுதானே. நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து வலுவாக இருக்கிறதோ அதுக்கு தானே பவர், எவ்வளோ அது வந்து கடந்து போயிருக்கிறதோ பாகையை, அதன் பாதிப்பு தான் நமக்கு இருக்கும். உதாரணமாக புதன் அதிக பாகை கடந்திருந்தால் ஒரு ஆடிட்டராகவும் இருக்கலாம், ஒரு சிறந்த பேச்சாளராக இருக்க வாய்ப்பு உண்டு. அதே ஒரு சுக்கிரனாக இருக்கும்போது அந்த கலை சம்பந்தப்பட்ட நிலையில் மிக உன்னதமான ஸ்டேஜை அடைய இருக்கின்றது. அதே குரு என்று வரும்பொழுது ஃபைனான்ஸ் மேட்டர், ஒரு டீச்சர், ஒரு லெக்சரர் அப்படி. ஆக உங்களுக்கு நீங்கள் இப்படித்தான் அதை இன்டர்பிரேட் பண்ணணும், யூகம் பண்ணி சொல்லணும். ஜோதிட புக்கு எல்லாத்துலேயுமே அதான் சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, 1 2 ஒரு நூல் கொடுப்போம், நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டு நீங்களே யூகிச்சு சொல்லுங்கள், இதான் மெத்தட் அப்படின்னுவாங்க. ஆக உங்களுக்கு இந்த அதிக கிரகம் எப்படி ஒரு இது நிர்ணயம் பண்ணுதோ அந்த மாதிரி இந்த தூரத்தை அதை வச்சு நீங்கள் என்ன சொல்லலாம், நார்மலாக கணக்கெடுத்துக்கலாம். ஒரு டிகிரி அவங்க என்ன பண்ணியிருப்பார்கள், ஒரு டிகிரிக்கு என்ன பண்ணுவார்கள் என்று சொன்னால் சுமாராக நான் 4 ஒரு கணக்கு போட்டிருப்பாங்க. ஒரு 4 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் அவங்க கணக்கு போடுவாங்க. ஒரு டிகிரி தூரம் தான் வச்சுருவாங்க. ஒரு டிகிரிக்கு 4 நிமிடம் ஆகணும், ஒரு 4 நிமிஷம் கணக்கு வச்சுக்குவாங்க. அப்போ 30 120, இப்படி ஒன்று ஒன்றும் அந்த டிஸ்டன்ஸ்லாம் கணக்கு பண்ணுவாங்க. ஸோ அப்போ அப்படி பார்க்குற டைம் என்ன ஆகும் உங்களுக்கு, அது 7ஆம் அப்போ வந்து இதன்படி பார்க்கும்போது 120 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் துணைவர். ஏன்னா உங்களுக்கு வந்து 27னா 98, 27னாலும் 98 வந்துவிடும் கணக்காக 98. அப்போது இந்த 78 வந்து 98க்கும் மியர் 20 கிலோமீட்டர்ஸ் தான். இதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாக நம்ம மெஷர்மெண்ட் வச்சு பார்க்க முடியாது, ஃபர்லாங் தூரம்லாம் வச்சு. ஆக அவங்க தோராயமாக அவர்கள் சொன்னது நடைமுறைக்கு ஒத்து வருகின்றது. இப்போ இது புரிந்து கொள்வார். சரம், ஸ்திரம், உபயம். உபயம் லாங் டிஸ்டன்ஸ் மேபி ஃபாரின், ஸ்திரராசி உள்ளூரிலே அமைவது, சரராசி 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். ஆக உங்களுக்கு இந்த துணைவர் அமையும் தூரம் என்ன என்பது இப்போ புரிகிறது அல்லவா? நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.